பத்து பேர்கிட்ட பென்ட்ரைவில் போட்டு கொடுத்துருக்கேம்மா. என்கிட்ட இருக்கிற கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு ஆதாரங்கள் வச்சுருக்கேன். ஐம்பத்தி மூணு செல்லுகளுடைய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. இப்போ தாங்க ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்ல இருந்து நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. நான் இவ்வளவு பேசுகிறேன் இல்லைங்க, என் மேலே தவறு இருந்தால் இவங்க கோர்ட்லேயோ போலீஸ் ஸ்டேஷன்லையோ என் மேலே வழக்கு தொடரலாமே, ஏன் தொடர மாட்டேங்கிறாங்க? என்கிட்ட அவ்வளோ ஆதாரங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மீட்டிங் வைக்கிறப்பெல்லாம் பழனியம்மாளுக்கு மட்டும்தான் முதல் கொடுக்குறோம் அப்படிங்கிறார். எத்தனை தடவை பழனியம்மாளுக்கு கொடுப்ப நீ? அதே மெசேஜை போட்டுக்கிட்டே இருக்க, மாற்றி போடியா. சில பேர் நாதாரிகள் இருக்கான் பாருங்க, கமாண்டில் கொடுக்குறான் புறம்போக்கு நாயன். டேய் நீ தாண்டா புறம்போக்கு, அவன் கொடுக்குற காசுக்கு நீ நக்கி திங்கிறடா, நக்கி திங்கிற. ஊடகத்துறைக்கு கொடுத்துருக்காரு, பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்துருக்காரு, டிபார்ட்மெண்ட் வைஸாக கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் மாதம் மாதம் ஒவ்வொரு லட்சம் கொடுக்குறாருங்க. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தேங்க, நிறையா செய்திகள்னு சொல்லியிருந்தேன். அதில் அந்த போட்டோவில் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி வள்ளியூரை சேர்ந்த அன்பு செல்வி அவங்க அகால மரணம் அடைந்துட்டாங்க. அவங்கக்கிட்ட போய் கேட்டால் எனக்கு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிறாங்க. அவங்க சாதாரண ஃபேமிலிங்க. இப்போ எப்படி இவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருக்காங்கன்னு மக்களை நீங்களே தெரிஞ்சுக்கணும். அவங்களுக்கு ஒரு ஒருத்தவங்க வந்து இன்சார்ஜாக எடுத்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணம் வந்தோடனே நான் கொடுக்குறேன். அதே மோசடி. இதில் இன்னொருத்தவங்க வேற யார், அவங்க எப்பேற்பட்டவங்க, எப்படி இந்த பேப்பர்லாம் வந்துருச்சு, இந்த மெட்டல்லாம் எப்படி வந்தது, இவங்களை நம்பி பணம் யார்கிட்ட நீங்கள் போய் நம்பி கேட்பீங்க? அதே மாதிரி கும்பகோணம் நித்யானந்தம் இறந்து போயிட்டாரு. அவர் கொடுத்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்த மக்கள் யார்கிட்ட போய் பணம் கேட்பீங்க? இந்த அன்பு செல்விட்டையும் எப்படி பணம் கேட்பீங்க? அவங்களே இறந்துட்டாங்க. பிள்ளைகளும் அவங்க வீட்டுக்காரரும் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. நீங்களே நல்ல யோசனை சிந்தித்து பாருங்க மக்களே, எப்படி அவங்க பணம் கொடுப்பாங்க? நாளுக்கு நாள் நீங்க ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கீங்க ஒழிய யாரும் பணம் வாங்கினதாக சரித்திரமே கிடையாது. நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். எனக்கு நான் இதில் விசாரித்த அளவுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இந்த வியா மோசடி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மோசடி ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்துனா இன்னைக்கு எத்தனை வருஷம் ஆச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த பதினெட்டு வருட காலத்தில் யாராவது ஐம்பதனாயிரம் ரூபா இந்தாங்க பணம் வந்திருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? ஐம்பதாயிரத்தை விடுங்க, வெறும் ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து பணம் வந்திருக்கு இந்தாங்கன்னு சொல்லி யாராவது தேடி கொண்டு வந்து கொடுத்துருக்கிறார்களா? இல்லை, அதுவும் கிடையாது. இல்லை நீங்கள் வாங்க, ஆர்பிஐ இல்லைங்க. இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, நீங்களும் போகலாம் நானும் போகலாம் ஆர்பிஐக்குள்ளே, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில். நான் சொல்கிறது சென்னையிலேயே இருக்குது, மற்ற ஊர்லேயும் இருக்குது. சென்னையில் இருக்கிற ஆர்பிஐயில் நீங்கள் இந்த பழைய நோட்டுகளை மாற்றுறதுக்கு போகலாம், காயினை மாற்றுறதுக்கு போகலாம். அதுக்கு ஒரு இது மாதிரி கொடுப்பாங்க, ஒரு டோக்கன் கொடுப்பாங்க. அதை போயிட்டு நீங்கள் வரலாம். அந்த அதிகாரிகிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு பழைய நோட்டு இருக்குது, புது நோட்டாக கொடுங்கன்னு கேட்கலாம். சில பேர் நாதாரிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே போய் அதிகாரிகள்கிட்ட பேரை கேட்டு வந்துடுறது. அந்த பேரை கேட்டு வந்து எனக்கு அவரை தெரியும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் அவர் சொல்லிட்டாரு, இன்னைக்கு பணம் வரப்போகுது, அடுத்த வாரம் பணம் வருது, கண்டெய்னரில் வந்துக்கிட்டு இருக்கு, பேங்க்குக்கு டைரெக்டாக வேர்டில் வந்துடும் அப்படின்னு சொல்லி உங்களை ஏமாத்துறாங்க. நீங்களும் அதை நம்பி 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 இத்தனை வருஷம் இருந்தீங்க. யாராவது எந்த குரூப் இருக்கட்டும், எந்த டீம் லீடராக இருக்கட்டும், எந்த ஏஜெண்டாக இருக்கட்டும், செல்லர்கள் கோ செல்லர்கள் யார் வேணாலும் இருக்கட்டும், இது வரைக்கும் யாராவது உங்களுக்கு பணம் கொடுத்துருக்காங்க? நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. நாளுக்கு நாள் நம்ம ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கோம் மொழியை ஏமாளியாத்தே இருக்கோம். இன்னும் நம்ம கண் விழிக்கலை. நீங்கள் என்னைக்கு பணம் கொடுக்கறத நிறுத்திட்டு பணம் வேணும்னு சொல்லி கேட்டீங்களோ அன்னைக்கு தான் நீங்கள் எல்லாம் வெளியே வர முடியும் அந்த போதையிலிருந்து. இது அரசாங்கம் பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறது தெரியலங்க. நீங்கள் வந்து நாளுக்கு நாள் ஏமாந்துக்கிட்டே இருக்கீங்க, அந்த பண பேராசையில் இருந்துக்கிட்டு இருக்கீங்க. திடீர்னு வருவான் அந்த சாமிநாதன் இருப்பாருங்க, நான் பஸ் வைக்கிறேன், எல்லா பேரும் நூறுரூவா பத்திரத்தை ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு வாங்க. ஏன் அவர் நிறைய ஆரம்பத்தில் நிறைய போலி டாக்குமெண்ட் வெளியே கொடுத்துட்டாரு, தஸ்தாவேஜுகளை நிறைய கொடுத்துட்டாரு. அது இப்போ அவருக்கு தலைவலியா நிற்கிது. இப்போ எங்ககிட்ட சேர்ந்த பதினெட்டு பேர்கிட்ட யார்ட்டுமே இல்லாத ஆதாரங்கள், வீடியோ, ஆடியோ, ஃபேக் டாக்குமெண்ட் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு இந்த பதினெட்டு பேர்கிட்ட. இது போல நிறைய பேர்கிட்ட அவர் ஆரம்பத்தில் கொடுத்துருக்காரு, ஆரம்பத்தில் கொடுத்துருக்காரு. இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ரமேஷ் கண்ணா கொடுத்துருக்கான், எஸ்டிஜி, காட்பாடி ஜெயராஜ், அன்னக்குடி, நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. கொடுக்கலன்னு யாரும் சொல்லலை, கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த டாக்குமெண்ட்டை வாங்கணும், அது அதே ஃபேக்ட் தான், போலி டாக்குமெண்ட் தான், அது ஜெராக்ஸை தான் கொடுத்துருக்காரு. சாமிநாதையர் சீலை போட்டு அடிச்சு கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொரு அறக்கட்டளையும் கொடுத்துருக்காங்க, அந்தந்த பேரை போட்டு கொடுத்துருக்காங்க. அதை வசூல் பண்ணி அதை கிழிச்சு போடணுங்கிறதுக்காக தான் இவர் இவ்வளோ வேலை பார்க்குறாரு. நான் என்ன சொல்கிறேன், ஐயா நீங்கள் பஸ் ஏறி போய் ஃப்ளைட் ஏறி போய் அவர் கூப்பிட்ற இடத்துக்கு போய் நூறுரூவா பத்திரத்தை கொடுத்தீங்கன்னா அவர் என்ன செய்வார் தெரியுங்களா? காமாட்சி கருணை நிலையத்தில் உங்களை பயனாளியை சேர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி எழுதிக்கிடுவார். ஆனால் உங்ககிட்ட வாங்கின பணத்தை நான் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லவே மாட்டார். நீங்கள் கேட்டு பாருங்க, யாராவது கேட்டு பாருங்க, அது பணம் கொடுக்குறேன்னு சொல்கிறாரான்னு கேட்டு பாருங்க, தரமாட்டார். இவங்கெல்லாம் ஒன்வே மாதிரிங்க, போனால் போனது திரும்பி வராது அந்த பணம். அப்படி கொடுக்குறதா இருந்தால் எத்தனை உயிர்களை காப்பாற்றிருக்கலாம் தெரியுங்களா? ஒரு சின்ன உதாரணம், ஒரு நடந்த உண்மைங்க. பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா ஹார்ட்டு வீக்காக இருந்திருக்கு, அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் சொல்லியிருக்காங்க டாக்டர். அவங்க கொடுத்த காட்பாடி ஜெயராஜ்கிட்ட பணம் கொடுத்துருக்காங்க, அதை கேட்டிருக்காங்க, நீ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அட்மிட் ஆகிடுமா, நீ அட்மிட் ஆகிடு, நான் உனக்கு ஆப்ரேஷனுக்கு என்னென்ன பணம் வேணுமோ அவ்வளவும் நான் தர்றேன், நல்ல ஹைடெக்காக நீ அட்மிட் ஆகுமான்னு சொல்லிட்டு அந்த அம்மாவும் இவரை பேச்சை கேட்டு அட்மிட் ஆகிட்டாங்க. ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு முதல் நாள் ராத்திரி என்ன சொல்றாரு, இந்த க வேலூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு பாண்டிச்சேரிக்கு சொல்கிறாரு. வர்றாரு வர்றாரு வர்றாரு, ஆப்ரேஷன் முடிஞ்சு அவர் வீட்டுக்கு வர்ற வரைக்கும், அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டு வர்றதுக்கும் வரல. அவங்க சொத்தை வச்சு நகையை வச்சு எல்லாத்தையும் அடமானம் வச்சு ஆப்ரேஷன் பண்ணி பில்லை கட்டிட்டு வெளியே வர்றாங்க. அதெல்லாம் பாவம் இல்லையாங்க? நான் என்ன சொல்றேன், அதுக்கு நீங்கள் எடுக்காமையே இருந்திருக்கலாமே போனேன். அவங்கள போய் சும்மா இருக்க மாட்டாமா, உசுப்பேத்தி விட்டு ஆஸ்பத்திரியில் சேர சொல்லி ஆப்ரேஷன் பண்ண சொல்லி, அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அவர் அந்த அம்மாட்ட பேசலைங்க. அவன் ஒரு ஆள், அவர் ஏற்கனவே பல மோசடி பண்ணி அவரும் அஸ்வின் ராவும் ஜெயிலுக்கு போனவங்க.
போயிட்டு ஜாமீனில் வந்து கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட ஒரு ஏசி சிவகுமார்னு assistant commissioner, police assistant commissioner சிவகுமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இருக்கிற வரைக்கும் இவர் மேலே யாரும் மோசடி புகார் கொடுத்தா வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவர் டியூட்டியில் இல்லைங்க, சஸ்பெண்டில் தான் இருக்கார். ஆனால் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கார். சட்ட திட்டங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இவருக்கு இப்படி இப்படி பண்ணணும், இந்த மாதிரி தப்பு பண்ணுன்னு சொல்லி அவர் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஏன் இதை காவல்துறை கண்டுகொள்ள மாட்டேங்குது? ஏசி சிவகுமாரை ஏன் கைது செய்யப்படவில்லை? அவர் மேல ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, ஏன் கைது செய்யப்படவில்லை? வேலூர்ல இருக்கிறாங்கல்ல இந்த செல்லர், கோ செல்லர், ஏஜென்ட், யார் மேல புகார் கொடுத்தாலும் எடுப்பதில்லை. ஏன் வேலூர்ல மட்டும் ஏன் எடுக்க மாட்டேங்கிறீங்க? காட்பாடி ஜெயராஜ் எல்லா பேருக்கும் பணம் கொடுத்திருக்காரு, ஊடகத்துறைக்கு கொடுத்திருக்காரு, பத்திரிகையாளர்களுக்கு கொடுத்திருக்காரு, டிபார்ட்மெண்ட் வைஸா கொடுத்திருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் மாசம் மாசம் ஒவ்வொரு லட்சம் கொடுக்குறாருங்க, ஒவ்வொரு பத்திரிகைக்கும் கொடுக்குறாரு. அவரை பத்தி செய்தி வெளியே வரக்கூடாதுன்ட்டு. இப்ப கடந்த சில தினங்களுக்கு முன்பு பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காரு, அவர் கல்யாண நாள் ஃபங்க்ஷன் பண்ணியிருக்காரு. ஓஹோன்னு அமோக விளைச்சலுங்க அவருக்கு. யாராவது அவர் என்ன பரம்பரை கோடீஸ்வரனும் கிடையாதுங்க. இவங்க எல்லாமே ஒரு சிண்டிகேட்டுங்க. இந்த ஐம்பத்தி மூணு பேருமே ஒரு சிண்டிகேட்டு. அவர் சொல்லுவாங்க, அதே நான் சொல்றேன் இல்லை, சாமிநாதர் பல தடவை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஒருத்தனை ஏமாத்தணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா அவன் கருணையை நம்ம எதிர்பார்க்கக்கூடாது, அவன் கஷ்டப்படுவான் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. மிதிச்சு ஏறி போய்கிட்டே இருக்கணும். அதே சாமிநாதர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சாமிநாதர் மட்டும் இல்லைங்க, எல்லா பேரும் அதே தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு தான் சாமிநாதர் நான் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதுக்கெல்லாம் கேங் லீடர், மாஃபியாவுக்கு லீடர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாமிநாத ஐயர். ஏழு ஸ்டேட்லேயுமே மனுஷன் காசு வாங்கி வச்சு உட்காந்துருக்காங்க. ஏழு ஸ்டேட்லேயுமே பணம் வாங்கியிருக்காங்க அவன். இப்போ தங்க ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்ல இருந்து நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. அவர் நாங்கள் நினச்ச அளவு இல்லைங்க, அது மேலேயே போயிருக்காரு. ஒரு ஐம்பது மடங்கு, நாங்கள் நினச்சதுக்கு மேலே ஐம்பது மடங்கு அவர் போயிருக்காரு. ட்ரக்கில் காசு போட்டிருக்காருங்க. ஏன் அவரை நீங்கள் விசாரணை செய்ய மாட்டேங்கிறீங்க? ட்ரேடிங் சொல்லி அதில் பணம் போட்டு சில பேர் பினாமியை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில இடங்கள் வாங்கி போட்டு வாடகை வந்துக்கிட்டு இருக்கு. சினிமா எடுக்கிறேன்னு சொல்லி அதில் காசை போட்டு முடக்கி வச்சிருக்காரு. நிறைய இடங்களை ஒத்திக்கு வாங்கி வச்சிருக்காரு, அதாவது போகியத்துக்கு. சில இடங்கள் அவர் பேர்லேயே, அது அவர் பேரில் இல்லை, மற்ற பேரில் இருக்குங்க, மற்றவங்க பேரில் இருக்கு, பணமும் வச்சிருக்காரு. இவருக்கு மனைவி, ஏகப்பட்ட மனைவிகள். அதில் எஸ்கெச் ராதா அவங்களுக்கும் பணம் வருதுன்னு சொல்லி பல ஆயிரம் கோடி வருதுன்னு சொல்லி இந்த குரூப்பில் அவரையும் வச்சுருக்காங்க. அப்போ அந்த அம்மாவும் இதில் அக்யூஸ்டு தான், தப்பிச்சு போகிறதுக்கெல்லாம் வழி இல்லைங்க. அந்த அம்மாவும் செய்து நிறையா, எப்படி செய்யலைனாலும் அந்த அம்மா கையெழுத்து போட்டு கொடுக்குது இல்லை. அந்த அம்மா அக்கௌண்ட்டில் மூணு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்காங்க நம்மளுக்கு வேண்டியவர். அந்த அம்மா மூணு லட்சத்துக்கு மூணு கோடி தர்றேன்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க அக்கௌண்ட்டில் பணம் கட்டியிருக்காங்க. அதோடைய ரசீது நாங்கள் வச்சுருக்கோம், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுடைய அக்கௌண்ட்டில் போய் பாருங்கள், பணம் கட்டியிருக்காங்களா இல்லையான்னு போய் பாருங்கள். அவங்களும் தவறு செய்தவர்களே.
அவங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணும். அவங்க பையன் இது வரைக்கும் காவல்துறை ஏன் அவங்களெல்லாம் விசாரிக்க மாட்டேதுன்னு தெரியல. இவங்களுக்கு எங்கேருந்து இந்த கஞ்சா இதெல்லாம் வெளியே வருதுன்னு தெரியல. ஏன் காவல்துறை அவங்களையும் விசாரிக்க வேண்டியதானே, கூப்பிட்டு உட்கார வச்சு ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? எந்த சம்மன் வாங்குறது கிடையாதுங்க. காவல்துறையை அவன் மதிக்கிறதே கிடையாதுங்க. போஸ்ட்மேன் கொண்டு வந்து கொடுத்தாலும் காசை கொடுத்து அனுப்பிச்சு விட்றான். யாராவது போலீஸ்காரங்க போய் சம்மன் கொடுத்தாலும் காசு கொடுத்து அனுப்பிச்சு விட்றான். சம்மனே போக மாட்டேங்குது அவன்கிட்ட. ஏங்க, ஆளானப்பட்ட அமைச்சர்களும் அதிகாரிகளும் பெரிய பெரிய முதலைகளும் கோர்ட்டுக்கு வந்து ஸ்டேஷனுக்கு வந்து அந்த சம்மனை வாங்கிட்டு வந்து விசாரணைக்கு வர்றாங்க. ஆனால் இவர் மட்டும் வரமாட்டேங்கிறார். ஏன்? என்ன இவர் இந்தியாவிலேயே பெரிய கோடீஸ்வரனா இவர்? மாஃபியாவா? அப்போ மாஃபியாவா இவர்? ஏன் இவர் வரமாட்டேங்கிறாரா? அப்போ இவருக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கு, ரவுடி கூட்டம் வச்சிருக்காரா? அதை காவல்துறை அவர் துரிதமாக விசாரணை செய்ய வேண்டும். இல்லை நீதிபதி ஐயா அவர்களே, தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிபதி ஐயா அவர்களே தாமாக முன் வந்து அவர் மேலே வழக்கு தொடர்ந்து விசாரணை துரிதமாக செஞ்சு மக்களை காப்பாத்துங்க ஐயா. நிறைய பேர் பலிகடாவாக இருக்காங்க ஐயா. இப்போ ஒரு புதுசாக உருட்டிக்கிட்டு இருக்காரு. ஏங்க நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு மீட்டிங் வைக்கிறப்பெல்லாம் பழனியம்மாளுக்கு மட்டும்தான் முதல் கொடுக்குறோம் அப்படிங்கிறார். எத்தனை தடவை பழனியம்மாளுக்கு கொடுப்ப நீ? அதே மெசேஜை போட்டுக்கிட்டே இருக்க, மாற்றி போடியா? மக்கள் கேட்க மாட்டாங்களா? எப்போ பார்த்தாலும் பழனியம்மாளுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம், மதுரைக்கு முன்னுரிமை எத்தனை பேர் கொடுத்துருக்க காமி, அதையாவது காமியா? பழனியம்மாள் தான் உனக்கு முக்கியமா? எதுக்கு எடுத்தாலும் பழனியம்மாள் சார்ந்தவங்களுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுத்து பணம் கொடுக்குறோம், நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறோம், கிஃப்ட்டு கொடுக்குறோம், ஃபண்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறேன். அப்போ கொடுத்துருக்கியா இல்லையான்னு நீ அதையும் சொல்லணும்ல, காமிக்கணும்ல. பழனியம்மாள் கொடுத்துருக்கியா இல்லையான்னு பழனியம்மாளை காமிக்கவே மாட்டேங்கிற. நாலு லேடிஸோட நின்று போட்டோ எடுத்தா நீ மகளிர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவமானாலும் நினச்சிக்கிட்டு இருக்கியா நீ? எதுக்கு எடுத்தாலும் பழனியம்மாளுக்கு முன்னேற்றம் பண்ணி பழனியம்மாள் மூலமாக நாங்கள் பணம் கொடுக்குறோம், பழனியம்மாள் மூலமாக கிஃப்ட் கொடுக்குறோம், ஃபண்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறியே, எத்தனை தடவை தான் பழனியம்மாளுக்கு நீ கொடுப்ப கொடுப்பேன்னு சொல்லி மெசேஜ் போட்டுக்கிட்டே இருக்க. இது மக்கள் நீங்கள் யோசனையே பண்ண மாட்டீங்களா? அவ்வளோ மடி முட்டாளாயிட்டீங்களா? சில பேர் நாதாரிகள் இருக்கான் பாருங்க, கமாண்டில் கொடுக்குறான் புறம்போக்கு நாயன். டேய் நீ தாண்டா புறம்போக்கு, அவன் கொடுக்குற காசுக்கு நீ நக்கி திங்கிறடா, நக்கி திங்கிற நீ அல்ல கை தாண்டா, ஏஜென்ட்டுக்கு தாண்டா நீ. நேருக்கு நேரம் என்கிட்ட ஃபோனில் பேசுடா. நான் இவ்வளவு பேசுகிறேன் இல்லைங்க, என் மேலே தவறு இருந்தால் இவங்க கோர்ட்லேயோ போலீஸ் ஸ்டேஷன்லையோ என் மேலே வழக்கு தொடரலாமே, ஏன் தொடர மாட்டேங்கிறாங்க? என்கிட்ட அவ்வளோ ஆதாரங்கள் இருக்கிறது. நீ என் நான் இப்போவும் சொல்கிறேங்க, என்னைய மூணு தடவை அட்டம் பண்ணால் டெய்சி ராணியும் சாமிநாத ஐயரும் மூணு தடவை அட்டம் பண்ணாங்க என்னைய, அத்தனையும் தப்பிச்சுக்கிட்டேன். நீங்கள் ஆளை வச்சு போடுறதுக்கு பணம் கொடுக்குறது எல்லாமே எங்களுக்கு தெரியும். டெய்சி ராணியம்மா, நீங்களும் சாமிநாதையர் பழனியம்மா மூணு பேர் சேர்ந்து செய்கிற வேலை அத்தனை திருக்கோசு வேலை பூரா எங்களுக்கு தெரியும். இதே இது உங்களை நாங்கள் செய்யணும்னு நினச்சா அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது, அஞ்சு நிமிஷம் ஆகாது உங்களை நாங்கள் செய்யணும்னு. டெய்சி ராணியம்மா ஏற்கனவே உங்களை உருட்டு உருட்டு உருட்டியிருக்காங்க.
யோசனை பண்ணிக்கங்க. இப்போ டிஎஸ்பி இருக்காருன்ட்டு நீ ஆடிக்கிட்டு இருக்க, அவர் ஒரு காலகட்டத்துக்கு மேலே அவர் ஒதுங்கிக்கிடுவாரும்மா, வேண்டாம். காவல்துறை உனக்கு என்றைக்கும் வில்லங்கந்தான். அவங்கெல்லாம் அவங்க பதவியை காப்பாத்துறங்கிறதுக்காக உன்னையவே திருப்பிடுவாங்க. நீ மகளிர் போலீஸ் காவல்காரங்களை வச்சுட்டு சில பேரை மிரட்டிக்கிட்டு இருக்க, அதுவும் எங்களுக்கு வாய்ஸ் இருக்கானே நான் வச்சிருக்கேன். பேர் சொல்லட்டுமா? அந்த மகளிருடைய பெண் காவலரை பற்றி நம்ம பேர் சொல்லவா? அவங்க மிரட்டினதை எல்லாமே ஆடியோ எங்ககிட்ட இருக்கு. பணத்தை வாங்கினேன்னா அந்த பணத்தை கொடுக்குறதுக்கு பாருமா, ஜெர்மன்லேருந்து இன்னமான நடந்து வந்திருந்தா கூட ஜெர்மன்லேருந்து இங்கே வந்திருக்கலாமா. அப்படி எங்கம்மா உனக்கு பணம் வந்துச்சு காமிமா, எங்க அந்த அந்த இதை காமிமா, ஆர்டர் காப்பியை காமி பார்க்கலாம். நீ பேங்க்காரங்களுக்கு செட்டப் பண்ணி பேங்க்ல பணம் விழுந்ததை மாதிரி நீ பணம் போட்டு காமிக்கிற மாதிரிலாம் காமிச்சிருக்க. ஆனால் லெட்ஜரில் இருக்காது. உள்ளே போய் பார்த்தா அந்த பேங்க்காரன் உன்னால் அவன் ஜெயிலுக்கு போக போகிறான். கண்டிப்பாக சொல்கிறேன், உன்னால் அவன் சிறைக்கு போக போகிறான். அந்த பேங்க்காரன் பேர் முதற்கொண்டு எனக்கு தெரியும். வெளியே விடவா அந்த பேங்க்காரன் பேரை? எந்த பேங்க்கு, அந்த ஸ்டாஃபு பேரை நான் வெளியே விடவா? பணத்தை கொடுக்குறதுக்கு பாரு. பணம் வாங்கிட்டு நீ என்னென்ன செலவு பண்ணிட்டு இருக்க, கேட்டால் பணமே இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. எங்கே பணம் எங்கம்மா சொல்லுமா? அவ்வளோ பேர்கிட்ட நீ பணம் வாங்கினே இல்லை, ஏமாற்றி பணம் வாங்கியிருக்கேல்ல, நீ கொடுத்துருக்கிற செக்கு எல்லாமே எங்ககிட்ட ஆதாரமாக வச்சுருக்கோம். நீ கொடுத்துருக்க டாக்குமெண்ட்ஸ் முதற்கொண்டு நாங்கள் ஆதாரமாக வச்சுருக்கோம். நீ ஒரு பெண் தானம்மா, பாவமா, காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாமல் எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நீ ஒரு கேங்கை வச்சுக்கிட்டு சாமிநாதரை போய் அப்பப்போ பழனியம்மாளையும் சாமிநாதரை விளாண்டு பார்த்துட்டு வந்து டபுள் கேம் விளாண்டுக்கிட்டு இருக்க எங்ககிட்ட எல்லாம். அப்படி செய்கிறாரு இப்படி செய்கிறாரு எங்ககிட்ட வந்து சொல்கிறேன். ஆனால் அங்கே போயிட்டு எங்களை பற்றி அங்கே சொல்லிட்டு வர்ற, நான் அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன். எங்க நீ தொட்டு பாரு பாப்பா, என்னை பார்க்கலாம். இப்போ நாளை காலையில் உன் மேலே நான் புகார் அளிக்கவாமா? நீ சொன்னதெல்லாம் நான் ஆடியோ வச்சிருக்கேன். நீ வேற ஆள்கிட்ட பேசியிருக்க பாரு, அந்த ஆடியோ நான் வச்சிருக்கேன். தூக்கிடுவேன், செஞ்சிருவேன். எங்க தூக்கி பாரு பாப்போம். ஏற்கனவே உன்னை தூக்கி தனமா ஒருத்தன் உரிச்சா மறந்துட்டியா? உன் பேரை மேல நீ உயிரா இருக்க, அவன் கஞ்சா குடி, அவனுக்கு எப்படி கஞ்சா கிடைக்குதுமா சொல்லுமா? அவனுக்கு எப்படி இந்த கஞ்சா கிடைக்குது? காவல்துறை அதிகாரிகளே, இவங்க காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு கஞ்சா வியாபாரம் பண்ணிட்டு இருக்குந்தம்மா அந்த பையன். அது என்னன்னு கொஞ்சம் விசாரிக்கல ஐயா. இந்த கம்பத்துல சந்திரன் அவரு யாருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புறதுனே தெரியாம எனக்கே அனுப்பியிருக்காருங்க. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்றாரு இவருக்கு, மேலே நான் கம்பத்துல தான் இருக்கேன், மேலேருந்து பொருளை கொண்டு வா, நான் விற்று கொடுக்குறேன், எத்தனாயிரம் எத்தனை லட்சம் கோடி வேணாலும் விற்று கொடுக்குறேன், வா நம்ம வீட்டிலேயே வச்சு வியாபாரம் பண்ணிக்கலான்னு சந்திரன் அவங்களும் பேச ஆடியோவை எனக்கு அனுப்புறாரு. யாருக்கு அனுப்புறீங்கன்னே தெரியாம நீங்க அனுப்புறீங்க சந்திரன். சமயபுரத்தில் கம்பத்தில் ஃபங்க்ஷனை வச்சு எல்லா லேடிஸ்கிட்டையும் பணம் வாங்கிட்டு எப்படி உங்களால் மனசார தூங்க முடியுது? எத்தனை மனைவிகளும் நீங்களும் வச்சுருக்கீங்க? எவ்வளோ பணம்? ஃபோன் போட்டால் எடுக்கிறது இல்லை, பேசுறது இல்லை, இன்னமும் பணம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கம்மா. இந்த திருநெல்வேலியில் அவ்வளோ ஆட்டம் போடுச்சு அந்த அம்மா, வள்ளியூரில் அன்பு செல்வி. நான் கடந்த வீடியோவில் அவங்க ஃபோட்டோ போட்டிருந்தேன், இறந்து போயிட்டாங்க. பதினெட்டாம் தேதி காலையில் அதிகாலையில் மூன்றரை மணிக்கு இறந்துட்டாங்க.
இப்போ அந்த அம்மா என்ன கொண்டு போச்சு? ஒன்றுமே கொண்டு போகல. ஆறடி மண்ணு தான் அந்த அம்மா செத்தது, எதுவுமே கொண்டு போகல. இருக்கிற வரைக்கும் ஆடினீங்க, ஆட்டமாக ஆடினீங்க, கொஞ்சம் நஞ்சமாமா ஆடுற ஆடினீங்க. இறந்தவங்களை பற்றி நான் பேசக்கூடாது. ஆனால் இப்போ கொடுத்தவங்களுக்கு பதில் யாருமா சொல்கிறது? பணம் யார் கொடுப்பா ஏமாந்தவங்களுக்கெல்லாம்? ஐயா மக்களை இப்போவும் நான் சொல்கிறேன், எல்லாம் தப்பிச்சு போக போகிறாங்க. எல்லா பேருக்கும் வயசாயிடுச்சுங்க ஐயா, சாகர் நிலைமையில இருக்காங்க. பணம் கொடுத்த பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு வழியை பாருங்க. சாமி நாயர் பழனியம்மா பின்னாடியே போய்கிட்டு இருக்கான். இன்னமும் அந்த அம்மாவை விட மாட்டேங்கிறியாடா? ஏன் அடுத்த ஆள் கிடைக்கலையாக்க உனக்கு? நாதாரி, நீ எல்லாம் ஒரு ஜென்மமா? நொளம்பூர் ஆஃபீஸில் இன்னும் வளசரவாக்கம் ஆஃபீஸில் நீ திறந்து வச்சு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள். நீ எங்கே போகிற, என்ன செய்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எவன் உன்னை எந்த பக்கம் இருந்து தாக்க போகிற, யார் உன்னை அடித்து தூக்க போகிறாங்கன்னு தெரியல. அதே மாதிரி காளீஸ்வரன், அமித்குமார் குப்தாவுடைய ஆள் கொண்டு போய் உட்கார வச்சு காசு வாங்கினாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு செல்லர்கிட்ட இருக்கிற அந்த ஏஜென்ட்டுகளை பூராத்தையும் தூக்கி உட்கார வச்சு பணம் வாங்கினாத்தே நடக்கும், கிடைக்கும். மக்களை அதே செய்யுங்க. காவல்துறையை நம்பாதீங்க. ஏன்னா காவல்துறையை நம்பி எந்த பிரயோஜனமும் இல்லை ஐயா. உண்மையிலேயே சொல்கிறேன். என் கேஸு ஒரு ஸ்டேஷன், லோக்கல் ஸ்டேஷனில் என் ஏரியாவுக்குள்ள உட்பட்ட ஸ்டேஷனில் போட்டேன். எஃப்ஐஆரே போட்டு கொடுத்தாங்க கமிஷனர் ஐயா. அதை அறுபத்தெட்டு நாள் எந்த விசாரணையும் செய்யாமல் சிசிபிக்கு மாற்றுறாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஆர்டிஐயில் போட்டு வாங்கி வச்சுருக்கோம். எங்கெங்கே ஆர்டிஐ, ஜனாதிபதியிலிருந்து எந்தெந்த டிபார்ட்மெண்ட் இருபத்தோரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டு ஆர்டிஐ வாங்கி வச்சுருக்கோம். எல்லாமே கோயம்புத்தூர் கமிஷனர் ஆஃபீஸுக்கு ஃபார்வர்ட் ஆகி வந்திருக்கு ஐயா. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கே எஃப்ஐஆர் போட்டீங்களோ அங்கேயே திருப்பி விடுறாங்க. என்னன்னு கேட்டால் அஞ்சு லட்ச ரூபா லிமிட் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு. ஐயா அஞ்சு லட்சமா அப்போ அவன் திருடுறதுக்கு நீங்களும் உதவி பண்ணுறீங்களா? என் மேலே நீங்கள் வழக்கே போடுங்க ஐயா, நான் தவறாக பேசுகிறேன்னு. மக்கள் என்னைக்கா ஒரு நாளைக்கு இது விழிச்சு தாங்க ஆவாங்க. நான் விதையை தூட்டி போட்டிருக்கேன், என்னைக்குனாலும் இந்த விதை அறுவடை செஞ்சு தான் ஆகணும். மூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை வெளியேற்றினேன். இன்னைக்கு வரைக்கும் இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனால் இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் மோசடிங்கிறது தெரியுது. ஆனால் சில பேர் அவமானம்ட்டு வெளியே வரமாட்டேங்கிறாங்க. நம்ம ஏமாந்துட்டோம், நம்ம இவ்வளோ விவரமாக இருக்கோம், இவ்வளோ பேசுகிறோம், ஆனால் ஏமாந்துட்டோம்னு மக்களுக்கு தெரிஞ்சால், பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சொந்தக்காரங்களுக்கு பிள்ளைகளுக்கு தெரிஞ்சால் நம்மளுக்கு அவமானம் அப்படின்னு நினச்சி நீங்கள் வர மாட்டேங்கிறீங்க. இதுதான் நடக்குது. அதே மாதிரி அரசு அலுவலகத்தில் வேலை பார்த்த அந்த லஞ்ச பணத்தில் நிறைய கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை அவங்க திருப்பி போய் கேட்க முடியாது. அதுதான் இந்த மாஃபியாவுக்கு பாயிண்ட் ஆகி போச்சு. யாரும் பணம் திருப்பி கேட்கறது இல்லை ஐயா. நீங்கள் எல்லா இதுக்கும் ஒன்று சேர்ந்து கைத்தட்டி போராடினா மட்டும்தான் இது நடக்கும். இல்லை என்றால் இப்படி இப்படி போய்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு அரசாங்கமும் வந்து மாற்றி மாற்றி வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு அரசும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு எல்லாமே அவங்க செய்வாங்க, என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாங்க. ஆனால் இப்போவும் நான் ஒன்றே ஒன்று தாழ்மையாக வேல்முருகன் சொல்லிக்கிறேன், மேலே இருக்கிற ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பூராமே நேர்மையானவர்களே. ஆனால் அவங்க காதுக்கு இது போதான்னு தெரியல, அவங்க க செ செவிக்கு இந்த வீடியோ போதான்னு தெரியல, அதே மாதிரி நீதி அரசர்களுக்கும் இந்த செய்தி போதான்னு தெரியல.
அவங்க காது கொண்டு போகிற வரைக்கும் இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. அப்போத்தான் அவங்க பார்ப்பாங்க. பார்த்துட்டு இப்படிலாம் நடக்குதா இந்த உலகத்தில் அப்படின்னு அவங்க முன் வருவாங்க. இல்லைன்னா இது அப்படியே ஒன்றுமெல்லாம் போயிடும் ஐயா. நாங்களும் கத்தி கத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். சில பேர் நாதாரிகள் சொல்கிறாங்க கமெண்டில், கத்திக்கிட்டே இருக்க புறம்போக்குன்னு. நீ அவன்கிட்ட காலை நக்கி திங்கிறவன், நீ என்னே சொல்கிறியா? இது அந்தந்த அதிகாரிகளுக்கு காதுக்கு கொண்டு போகிற வரைக்கும் இது ஃபார்வேர்ட் பண்ணுங்க. ஃபார்வேர்ட் பண்ணாத மட்டும்தான் அவங்க பார்க்க முடியும். நீதியரசர்களுக்கு காதுக்கு கொண்டு போங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்க. நேர்மையான இருக்கிறவங்களுக்கு இப்போ அனுப்புங்க. அப்போ தான் இது யாராவது ஒருத்தர் இதை பார்த்து, பத்து பேருமே கெட்டவங்களாக இருக்க மாட்டாங்க ஐயா. யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் தான் கெட்டவங்களாக இருப்பாங்க. பாக்கி எட்டு பேர் ஏழு பேர் நல்லவங்களாக இருக்கும், நேர்மையானவங்களாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட இதை காமிங்க, ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. அவங்க மூலமாக இது வெளியே வரட்டும். இப்படி தாங்க செய்ய முடியும். உளவுத்துறை இதை பார்த்துக்கிட்டே இருக்குது. உளவுத்துறை என்னைக்கு அதை ஆக்ஷன் எடுக்க போகுதுங்கிறது தெரியல. கண்டிப்பாக எடுக்கும் உளவுத்துறை, கண்டிப்பாக எடுக்கும். அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இப்படி ஒவ்வொருத்தராக இறந்துட்டா அந்த பணம் போச்சுங்க ஐயா. கோதண்டம் இறந்தார், போச்சு. மாரிமுத்துன்னு ஒருத்தர் இறந்தார், போச்சு. கணபதி இறந்துட்டார், அது யார்கிட்ட இருக்குன்னே தெரியல. கும்பகோணம் நித்யானந்தம் இறந்தார் கடந்த வாரம், அதுவும் போச்சு. இப்போ அன்பு செல்வி அதுவும் போச்சா? இனி யார்கிட்ட போய் நீங்கள் பணம் கேட்க போகிறீங்க? இவங்க உயிரோடு இருக்கிற வரைக்குமாவது பணத்தை கேட்டு வாங்குறதுக்கு பாருங்க ஐயா. இப்படி ஒரு வியாபாரம் இல்லை, மோசடி, முழுக்க முழுக்க மோசடி. நீங்கள் எவ்வளோ கடந்த வீடியோவில் ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடிலாம் மதிப்பிற்குரிய ஐயா சைலேந்திர பாபு ஐயா அவர்கள் பேட்டியே கொடுத்தார். திருச்சியில் ஒரு டிஎஸ்பி மேடம் பேட்டியே கொடுத்தாங்க. இது முழுக்க முழுக்க போலிங்க, நம்பாதீங்க அப்படின்னு. அதெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க, யூடியூப்பில் பார்க்குறீங்க, அது அது ஃபார்வர்டாகி வாட்ஸ்அப்பில் வருது, அதையும் பார்க்குறீங்க. இப்போ சேலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிற கதையும் பார்க்குறீங்க, தஞ்சாவூரில் நடந்துச்சு அதையும் பார்க்குறீங்க. எல்லா ஊர்லேயும் சின்ன சின்ன கேஸெல்லாம் விழுந்துக்கிட்டு இருக்குது. இரிடியம்ங்கிற பேரில் போட்டிருக்காங்க, மெட்டலுங்கிற பேரில் போய்கிட்டு இருக்கு, ட்ரேடிங்கிற பேரில் போய்கிட்டு இருக்கு. இவ்வளவும் பார்க்குறீங்க, அப்பயும் நீங்கள் திருந்த மாட்டேங்கிறீங்க. ஏன், எதுக்காக இப்படி இருக்கீங்க? இப்படி ஒரு வியாபாரம் கிடையாது, இப்படி ஒரு பணமும் தர முடியாதுங்க ஐயா. அறக்கட்டளைங்கிற பேரில் இவங்க நடத்தும் மோசடி தர்பார் இது. மோசடியை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தர்பாராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ரமேஷ் கண்ணா பாருங்க, இப்போது ரெண்டு மூணு வீடியோ பண்ணலாங்க. லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், ஸ்கூலையும் இதுலையும் தத்தெடுக்கிறேன். யார் பணத்தை யார் எடுக்கிறது, தத்தெடுக்கிறது? நீ செய்கிற மொ மொள்ள மாதிரித்தனம், அந்த மோசடித்தனத்தை இதில் மறைக்கிறதுக்கு நீ காமிக்கிறியா? என்ன நீ பண்ணியிருந்தாலும், நீ என்ன நல்லதாகவே பண்ணியிருந்தாலும் காவல்துறை உன்னை விடாது. இதுக்கு நீ பதில் சொல்லித்தே ஆகணும். இந்த எஸ்டிஜி கஞ்சா குடிக்கு போய் அவனுக்கு கஞ்சா ட்ரக்கு எங்கே கிடைக்கிதுன்னு இந்த அரசாங்கம் கேள்வி கேட்கணும். அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு விசாரிக்கணும். அவருக்கு பதினஞ்சு பதினெட்டு ட்ரஸ்ட்டு வச்சுருக்காங்க பினாமி பேரில். எப்படிங்க இதெல்லாம் ட்ரஸ்ட்டு இவங்களுக்கு பண்ணுறாங்க? இது அரசாங்கம் பார்க்காதா? எப்படி பண்ணுறாங்க இவங்கெல்லாம்?
ஐயா? ஒரு கஷ்டப்பட்டு மைன்ஸில் வேலை பார்க்குற, நிலக்கரியிலேயே இதில் பாய்லர்லேயே வேலை பார்க்குறவன் ஒரு வீடு வாங்கினா ஒரு கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கினா பின்னாடியே வழி வந்து வந்துடுறாங்க, இன்கம் டேக்ஸ் வந்துடுது. இவங்க பண்ணுற சேட்டைகள்லாம் பார்த்துட்டு எப்படிங்க இதெல்லாம் விட்டு வைக்கிறாங்க? எத்தனை அரசியல் சரிங்க. இன்னொரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ அரசியல்வாதிகள்லாம் மாட்டுறாங்க, உங்களுக்கே தெரியும், பேர் சொல்ல விரும்பலை. எத்தனையோ அரசியல்வாதிகள் இப்போ ரைடு நடந்து கோர்ட்டும் கையுமா போய்கிட்டு இருக்காங்க, தீர்ப்பு வரும் சூழ்நிலையில் இருக்காங்க. இவங்களுக்கு அவங்களே ஒரு நாட்டை ஆள்றவங்களுக்கே இவ்வளோ வர்றப்ப இவங்க மோசடி பண்ணவங்களுக்கு என்னங்கயா வராதா? ஏன் கவர்மெண்ட் இதை ஒன்றுமே செய்ய முடியாமல் காத்துக்கிட்டு இருக்கு? ஊனமாக இருக்குங்க ஐயா, கொச்சமாக இருக்கு கவர்மெண்ட்டு. ஏன் மக்கள் தான் இதில் கேள்வி கேட்கணும். ஒவ்வொரு ஊர்லேயும் பத்து பத்து கேஸ் கொடுங்க, பத்து பத்து பேர் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கொடுத்துருக்கோம், அது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு, அது என்னதே நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ ஒரு சமீப காலத்தில் ஒரு அறிக்கையை வந்திருக்குங்க ஐயா, சட்டம் அமலாக இருக்கிறது. நீங்கள் எந்த ஊரில் வேணாலும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடலாங்க ஐயா. இது சட்டத்துறைக்கே தெரியும், எல்லா வழக்கறிஞர்களுக்கும் தெரியும். நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஊரில் இருக்கிற இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, ஏசி இந்த மாதிரி இருக்கிறவங்க மன்றாடி எஃப்ஐஆர் போட வைங்க, கண்டிப்பாக விழும். இப்போ அந்த சட்டம் வந்திருக்கு, அமலுக்கு வந்துருச்சுங்க ஐயா. எந்த ஊரில் வேணாலும் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடலாம். உங்களுக்கு எங்கே தெரிஞ்சவங்க இருக்காங்களோ அவங்கள வச்சு எஃப்ஐஆர் போட வைங்க. அப்படி போட்டால் மட்டும்தான் அவங்க அடங்குவாங்க. இல்லைன்னா நித்தம் நித்தம் சாக வேண்டியதுதான். இந்த சாமி நாயர் சொல்கிற பாருங்க, நூறுரூவா பத்திரத்தை வாங்கிட்டு வா. ஏன் அவ்வளோ பரபரப்பரன்னு இருக்கியே அந்த ஆதாரத்தை வாங்குறதுக்கு? நீ எத்தனை ஆதாரம் வாங்கினாலும் எங்களுக்கு கவலை இல்லை தம்பி. பதினெட்டு பேருடைய ஆதாரம் எங்ககிட்ட இருக்கியா? நீ எங்ககிட்ட வந்து நீ நான் எங்களை சார்ந்தவங்களுக்கு பணம் கொடுக்காம அந்த நாங்கள் தரமாட்டோம் வெளியே. நீ பணத்தை கொடுத்துட்டு போயிட்டேன்னா நிம்மதியாக ஆதாரத்தை கழிச்சு போடும். இல்லைன்னா அந்த ஆதாரம் என்றும் நான் இறந்துட்டாலும் எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க வச்சிருப்பாங்க. என்னுடைய நண்பர்கள்ட்ட கொடுத்து வச்சிருக்கேன். அதெல்லாம் மொத்தம் பத்து பேர்கிட்ட கொடுத்து வச்சிருக்கேன். டெய்ஸி அம்மா கேட்டுக்க, பத்து பேர்கிட்ட பென்ட்ரைவில் போட்டு கொடுத்துருக்கேம்மா. என்கிட்ட இருக்கிற கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறு ஆதாரங்கள் வச்சிருக்கேன். ஐம்பத்தி மூணு செல்லுகளுடைய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்கு. அத்தனையும் பென்ட்ரைவில் போட்டு ஒரு பத்து பென்ட்ரைவ் போட்டு என்னுடைய மிக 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 நண்பர்கள், யாருக்குமே தெரியாத நண்பர்கள் அவர்களிடம் இருக்கிறது. நான் இறந்துட்டாலும் அவங்க அதை வெளியே விடுவாங்க, ஒவ்வொன்றா வெளியே விடுவாங்க. நீ அந்த மாதிரி மட்டும் நினைக்காத, நான் என்னைய போட்டுடலாம், ஆளை வச்சு போட்டுடலான்னு நினைக்காத. கண்டிப்பாக உனக்கு ஒரு காலம் வரும். இந்த பாவத்தை உன் பிள்ளைக, பேரைங்க, பேத்திய, உன்னுடைய சந்ததியர்கள் அனுபவிப்பார்கள், கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். நீ சாகும்போது நிம்மதியாக சாக முடியாது. இப்போ சாமி நாயர் ஓடி ஓடி உழையிறான். எங்கே ஒளியிற நீ? எந்த பக்கம் ஒளிஞ்சாலும் உன்னை தூக்குறது தூக்குறாங்க, அடிக்கிறாங்க. எத்தனை அடி அடித்தாலும் தாங்குறேங்கிற மாதிரி வடிவேல் மாதிரி நீ இந்த மாதிரி ஆகிட்டியா.
நீ எல்லாம் ஒரு நாலு ரெடி இருந்துக்கிட்டு இந்த ஒரு குரூப்பவே ஃபார்ம் பண்ணி மாஃபியா லீடர் மாதிரி இருக்க. இரிடிய மாஃபியாவே நீ தானையா, எங்களுக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்க. எத்தனை பேர் நான் நினச்சது கம்மி தான் ஓட்ட, ஆனால் ஐம்பது மடங்கு நீ எத்தனை பேரை சேர்த்துருக்கேங்கிறது இப்போ தான் தெரியும். நேற்று ஒரு முக்கியமான டிபார்ட்மெண்ட்டில் உன்னை பற்றி நாங்கள் விசாரித்தப்போ அவங்க சொல்கிறாங்க, இவ்வளோ பேர்கிட்ட ஒரு வசூல் பண்ணியிருக்காரு. நீ நினைக்கிற ஒவ்வொரு சிம்மாக மாற்றிடலாம், ரெண்டு மாதத்துக்கு மேலே ஒரு ரூம் வைக்கிறது கிடையாது, ஆஃபீஸ் அலுவலகம் வச்சுக்கிறது கிடையாது, நீ அப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கேன்னு எல்லா பேருக்கும் தெரியும். என்னுடைய லோக அதாலத்தில் இருக்கிற வழக்கறிஞரை வச்சு நீ விளாட்ற, அதுவும் எங்களுக்கு தெரியும். டிஎஸ்பி பரந்தாம, இங்கிட்டு ஏசி சிவகுமார், இப்படி ஒவ்வொருத்தராக ஐடியா கொடுத்து நீ பெரிய ஆலமரமாக மறந்துட்ட. உன்னை அந்த மதுரையில் பண்ணாங்க பார்த்தியா ரெண்டாயிரத்தி ஏழில், அப்பயே உன்னை அழிச்சிருக்கணும். இந்த விஷ ஜந்து அழிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய மாஃபியா உருவாயிருக்காது. நீ இருக்கிறதுலே பெரிய மாஃபியா நீ. உன்கிட்ட எவ்வளோ கோடி இருக்குன்னே கணக்கு பண்ண முடியல, அந்த அளவுக்கு நீ சம்பாரிச்சு வச்சிருக்க. சம்பாரினா நியாயமாக சம்பாதிக்கல, ஒரு வியாபாரம் பண்ணி சம்பாதிக்கல, மோசடி பண்ணி சம்பாரிச்சு வச்சிருக்க. ஒவ்வொருத்தருடைய ரத்தத்தை முழுசா வாங்கி வச்சிருக்க. அந்த ரத்தம் என்னைக்கு உன்னைய திரும்புதுங்கிறது தெரியல. அன்னைக்கு வரைக்கும் நீ திருந்த மாட்ட. நீ மட்டும் இல்லை, டெய்ஸி ராணியிலிருந்து யாருமே திருந்த மாட்டாங்க. சந்திரன், காட்பாடி ஜெயராஜ், அஸ்வின் ராவ், நீங்கள் பேசுகிற வீடியோக்கள்லாம் பயங்கரமாக இருக்கியா. பணம் வந்துருச்சுங்கிற, பணம் வரலேங்கிற, பழனி அம்மாளுக்கு கொடுத்தாச்சுங்கிற, நான் மீட்டிங் ஐடிசி ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் மீட்டிங் வச்சுருக்கேங்கிற, பஸ்ஸு கிளம்பி வாங்கங்கிற. மக்களை இவரை நம்பி யாரும் பஸ் ஏறி போயிடாதீங்க. அவர் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் போய் நின்று டக்குன்னு நூறுக்கு சுற்றி விடுங்க. போலீஸ் வந்து விசாரித்து உங்களையெல்லாம் காப்பாற்றும். இதை மட்டும் நீங்கள் செய்யாமல் விட்டுறாதீங்க மக்களே. இல்லைன்னா நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுவான். இவங்க எல்லாம் அப்படித்தான். அவன் குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? யாருமே நல்லா இல்லைங்க. எல்லா பேர் குடும்பத்துலேயும் ஏதாவது ஒன்று இதாகிக்கிட்டே இருக்குது. நீங்கள் தயவு செய்து சொல்கிறேன், அந்தந்த ஊரில் போய் பத்து பத்து பேராக உங்களுக்கு தெரிஞ்ச டிஎஸ்பியோ போலீஸ்காரங்களோ யாராவது உங்களுக்கு தெரிஞ்ச பெரிய அதிகாரிகளோ அவங்கள வச்சு எந்த ஊரில் உங்களுக்கு தெரியுதோ அந்த ஊரில் கம்ப்ளைண்ட் பண்ணி எஃப்ஐஆர் போடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், தன்னால் ஓடி வந்து உங்கள் காலில் விழுந்து பணம் கொடுப்பான். இதுதான் நடக்கும். பாருங்கள், நல்லா முழிச்சு இருந்து இந்த வேலையை செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.